கிறிஸ்து இயேசுவில் பாசமுள்ள மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, தினமொரு திருப்பாடல் நிகழ்ச்சியின் வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இப்பொழுது நாம் பாடி ஜெபித்த திருப்பாடல் 118க்கு திருவிவிலியத்தில் நாம் காண்கின்ற தலைப்பு நன்றி புகழ் மாலை. மொத்தம் 29 வசனங்களை உள்ளடக்கிய ஒரு திருப்பாடலாக இது அமைந்திருப்பதை நாம் பார்க்க முடிகின்றது. கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டடத்திற்கு மூலைக்கல் ஆயிற்று என்கின்ற பல்லவி இந்த திருப்பாடலினுடைய 22வது வசனத்தில் நாம் பார்க்கின்றோம். இந்த திருப்பாடல் தொடங்குவதே முதல் வசனம், ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு என்கின்ற வரிகளோடு ஆரம்பிப்பதை நாம் பார்க்க முடிகின்றது. இந்த திருப்பாடலில் நாம் காண்கின்ற ஒட்டுமொத்த அழைப்புமே ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். ஆண்டவர் அவருடைய பேரன்பை காட்டி நம்மை மீட்டுள்ளார், நம்மை விடுவித்துள்ளார் என்று திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு நினைவுறுத்தி நாமும் கடவுளுக்கு நன்றி செலுத்த நம்மை அழைக்கின்றார். இந்த திருப்பாடல் பொதுவாகவே 115வது திருப்பாடலில் பார்க்கின்ற அதே கட்டமைப்பை கொண்டதாக இருப்பதை நாம் பார்க்க முடிகின்றது. திருப்பாடல் ஆசிரியர் கடவுளுக்கு நன்றி செலுத்த எல்லா மக்களினங்களையும் அழைக்கின்றார். குறிப்பாக இங்கு நாம் காண்கின்ற இந்த இஸ்ராயல் மக்கள் ஒட்டுமொத்த உலகத்தினுடைய பிரதிநிதிகளாக இருப்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. இப்படி அனைத்துலக மக்களும் கடவுளுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்று இந்த திருப்பாடலாசிரியர் அழைப்பு விடுக்கின்றார். ஏனென்றால் தனது இக்கட்டான சூழலிலே, தான் பரிதவித்த அந்த சூழலில் யாரும் உதவிக்கு வராத நிலையில் கடவுள் மட்டுமே தன் பக்கம் இருந்தார் என்று இந்த திருப்பாடலில் நாம் பார்க்க முடிகின்றது. மனிதர் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரிடம் தஞ்சம் புகுவதே நலம் என்கின்ற வார்த்தைகள் வழியாக நம்முடைய இக்கட்டான சூழலில், துன்பமான சூழலில் எந்த மனிதரையும் நாம் நம்ப முடியாது என்கின்ற நிலையை நாம் பார்க்க முடிகின்றது. ஏன் மனிதர்களை பாதுகாக்க வேண்டும், மனிதர்களை வழிநடத்த வேண்டும் என்று தலைவர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் கூட உதவிக்கு வர முடியாத, உதவி செய்ய மனமில்லாத நிலையில் மனிதர்கள் தனிமைப்படுத்தப்படுகின்றார்கள், மனிதர்கள் ஒதுக்கப்படுகின்றார்கள். எப்படிப்பட்ட சூழலிலும் கடவுள் நம்முடைய வாழ்வை விட்டு விலகாதவராக, நம்மை தேடி வந்து நம்மை பாதுகாக்கின்றவராக, உதவிக்கரம் நீட்டுபவராக இருக்கின்றார் என்கின்ற நம்பிக்கையான செய்திகளை இந்த திருப்பாடல் நாம் பார்க்க முடிகின்றது. இப்படி துன்பமான துயரமான சூழலில் கடவுள் இருந்தார், கடவுள் எனக்கு உதவி செய்தார், எனவே நான் அவருக்கு நன்றி செலுத்துவேன் என்று இந்த திருப்பாடலாசிரியர் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள் என்கின்ற அழைப்பை விடுக்கின்றார். ஆண்டவருக்கு நன்றியும் செலுத்துகின்றார். தொடர்ந்து வருகின்ற அந்த வரிகளை நாம் பார்க்கின்ற பொழுது, கடவுள் என்னுடைய வாழ்வில் செய்த நன்மைகள் ஏராளம் ஏராளம் என்பதை தொடர்ந்து விவரித்து கொண்டு ஆண்டவர் செய்த நன்மைகளை நான் எடுத்துரைப்பேன். கட்டுவோர் புறக்கணித்த கல் கட்டடத்திற்கு மூலைக்கல் ஆயிற்று என்கின்ற நம்பிக்கை வரிகளை இந்த திருப்பாடலில் நாம் பார்க்கின்றோம். இறைவனுக்கு நான் ஏன் நன்றி செலுத்த வேண்டும்? ஏனென்றால் அவரே என்னுடைய இறைவன். அவரை நான் ஏன் புகழ்ந்து பாட வேண்டும்? ஏனென்றால் அவரே என்னுடைய கடவுளாக இருந்து எனக்கு எல்லாமாக இருக்கின்றார். எனவே என்னுடைய நம்பிக்கை எல்லாவற்றையும் நான் கடவுள் மீது வைத்து அவருக்கு நன்றி செலுத்துவேன் என்கின்ற செய்திகளை இந்த திருப்பாடலில் பார்க்கின்றோம். இறைவன் நம்முடைய வாழ்வில் செய்திருக்கின்ற நன்மைகள் ஏராளம் ஏராளம். சொல்லுவார்கள், கடவுளுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டுமென்றால் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் நாம் நன்றி நன்றி என்று சொல்லிக்கொண்டே போகலாம். நம்முடைய இறுதி மூச்சு இந்த மண்ணுலகிலே இருக்கின்ற காலம் வரை கடவுளுக்கு நாம் நன்றி சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படிப்பட்ட ஏராளமான நன்மைகளை கடவுள் நம்முடைய வாழ்விலே செய்திருக்கின்றார். கடவுளுக்கு நாம் நன்றி சொல்கின்றோமா? கடவுளுக்கு நன்றி உள்ளவர்களாக வாழ்கின்றோமா? பெரிய பெரிய அற்புதங்களையும் பெரிய பெரிய அதிசயங்களையும் செய்தால் மட்டுமே நான் கடவுளுக்கு நன்றி செலுத்துவேன் என்றில்லாமல், நம்முடைய இருப்பே நம்முடைய வாழ்வே கடவுள் நம்மை அன்பு செய்கின்றார் என்பதற்கு மிக சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு. இறைவன் நம் வழியாக ஏராளமான நன்மைகளை இந்த உலகிற்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார். எனவே எல்லா நன்மைகளுக்கும் நாம் கடவுளுக்கு நன்றி உள்ளவர்களாக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு என இந்த திருப்பாடல் ஆசிரியர் நம்மை அழைப்பது போல நம்முடைய வாழ்வு நன்றி மிகுந்த வாழ்வாக, நம்முடைய வாழ்வு நன்றியின் பாடலை புகழ்ச்சியின் பாடலை பாடுகின்ற ஒரு வாழ்வாக இருந்து நன்றி உள்ள மக்கள் என்றுமே மகிழ்ந்து வாழ்வார்கள். மகிழ்ச்சியாக இருப்பவர்கள் என்றுமே நன்றி உள்ளவர்களாக இருப்பார்கள் என்கின்ற அந்த சிந்தனையை இந்த திருப்பாடல் வழியாக நாம் பெற்று கடவுளுக்கு நன்றி செலுத்தி வாழ்வோம். அவருடைய அன்பிலே நாம் அனைவரும் நிலைத்திருப்போம். ஜெபிப்போமாக. அன்பே உருவான இறைவா, இந்த நாளுக்காக உம்மை நாங்கள் போற்றுகின்றோம். நீர் எங்களுடைய வாழ்விலே செய்த எல்லா நன்மைகளுக்கும் உம்மை நாங்கள் போற்றுகின்றோம். தொடர்ந்து எங்களுடைய வாழ்விலே எந்த மனிதரும் உதவி செய்ய முடியாத அந்த நிலையிலே நீர் எங்களோடு இருந்தீர், எங்களை வழிநடத்துகின்றீர். தொடர்ந்து எங்களை உமது சிறகின் நிழலில் வைத்து பாதுகாத்தருளும். உம்முடைய நன்மைத்தனங்களுக்கு நாங்கள் நன்றி தெரிவிக்கின்ற நன்றியின் மக்களாக வாழ எங்களுக்கு துணை புரிந்து ஆசியளித்தருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.